Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நம்ம வீட்டில் டெய்லி செஞ்சிட்ருக்கிற வேலைகளில் இருக்கக்கூடிய ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பொருளையும் வேஸ்ட் ஆக்காமல் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம வேலையை டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தோசைக்கே அரைச்சி வச்சுருப்போம்ல, அது வந்து ஒரு 4-5 நாள் ஆனதுக்கப்புறமா கடைசியாக முடிய போகிற ஸ்டேஜில் ஒரு கரண்டி 2 கரண்டி மாவு வந்து மீதமாக இருக்கும். ஸோ இதில் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். நம்ம தோசை இட்லி செஞ்சாலும் ரொம்ப ஹார்டாக வரும். இதை நம்ம அப்படியே கீழே தான் தூக்கி ஊற்றுவோம் இல்லையா? இனி வந்து கீழே தூக்கி ஊற்றாதீங்க. இதை கூட நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். ஆனால் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல, க்ளீனிங் பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை வச்சு நான் இப்போ சிங்க்கு தான் க்ளீன் பண்ண போகிறேன். நம்ம கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, உங்கள் சிங்க் வந்து பார்க்குறதுக்கு எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு நீட்டாக இருக்கே எப்படின்னு. எப்போவுமே நம்ம வந்து சோப் வாட்டர் போட்டு க்ளீன் பண்ணுறதை விட இந்த மாதிரி புளிச்ச மாவு, ஒரு சில நேரங்களில் கோதுமை மாவு மைதா மாவெல்லாம் வண்டு வச்சிருச்சுன்னா அதை அப்படியே நம்ம கீழே தான் தூக்கி போடுவோம் இல்லையா? ஸோ அதை வச்செல்லாம் நம்ம வந்து அப்பப்போ சிங்க்கு க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாவில் இருக்கக்கூடிய புளிப்பு வந்து இந்த சிங்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இது வந்து நமக்கு உப்பு கரையை கூட ஈஸியாகவே எடுத்துரும். ஸோ அப்பப்போ நான் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவேன். சிங்க் மட்டும் இல்லை, எண்ணெய் பாட்டில் கூட நம்ம இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் இதை வச்சு எண்ணெய் பாட்டில் க்ளீன் பண்ணி காட்டியிருப்பேன். நம்ம தேய்ச்சிட்டு ஊற வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. சிங்க்கு ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா உடனே தண்ணி ஊற்றி கழுவிடலாம். ஸோ சிங்க் வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். உங்ககிட்ட மாவே மீதி இல்லைன்னாலும் பரவாயில்ல, அந்த டப்பாவில் லைட்டாக அங்கங்கே ஒட்டியிருக்கும் தெரியுமா, அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு கூட நீங்கள் ஈஸியாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சிக்கன் 65 மசாலா, மட்டன் மசாலா இந்த மாதிரியான மசாலா வகைகள் கூட நம்ம எப்பயாச்சும் கடையில் வாங்குவோம். ஆனால் மிளகுத்தூள், ஜீரகத்தூள் இந்த மாதிரியான பொருட்களை நம்ம எப்போவுமே வீட்டில் அரைச்சி தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்படி நம்ம வீட்டில் அரைக்கும் போது மிளகுத்தூள் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி ஒரு 4-5 நாள் அதோட காரமும் வாசனையும் நல்லா சூப்பராக இருக்கும். இதுவே நாளாக நாளாக பார்த்திங்கன்னா அதோட காரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு காரமும் இருக்காது, வாசனையும் இருக்காது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா மிளகை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் கொட்டி அரைச்சி எடுக்காமல் இந்த மாதிரி ஒரு பேனை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகை அதில் போட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. இதை வறுக்கும்போது ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. இல்லைன்னா மிளகும் நமக்கு வந்து சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். அதே சமயம் இதோட நெடியும் நமக்கு வந்து மூக்கில் ஏற ஆரம்பிக்கும். ஸோ ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க.
ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்தீங்கன்னா இது வந்து கை பொறுக்கிற சூடில் வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம், மிக்சி ஜார் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். இல்லைனா இப்போ இருக்க மழை நேரத்துக்கு ஈரத்தோடய சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோன்னா மிளகுத்தூள் வந்து ரொம்ப சீக்கிரமே நமக்கு வந்து கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா வறுத்துட்டு அரைச்சிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதோட காரம் கொஞ்சம் கூட குறையவே குறையாது. நீங்கள் கடைசி ஸ்பூன் மிளகுத்தூள் யூஸ் பண்ணுற வரைக்குமே இது வந்து நல்லா காரமாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் வெஜ்ஜோ இல்லை நான்வெஜ்ஜோ எந்த டைப் ஆஃப் பிரியாணி வெரைட்டி செஞ்சாலுமே நிறைய பேர் யோசிக்கிறது என்னென்னா, நமக்கு வந்து ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அதே வாசனை வர மாட்டேங்குதே அப்படிங்கிறது தான். இதுக்கு ஒரு காரணம் நம்ம சேர்க்குற இஞ்சி பூண்டு விழுதோட அளவும் தான். இஞ்சியையும் பூண்டையும் நம்ம கரெக்டான ரேஷியோவில் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கும் ஹோட்டலில் கிடைக்கிற அதே வாசனையும் டேஸ்ட்டும் கண்டிப்பாக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது எப்போவுமே பூண்டோட அளவு அதிகமாக இருந்தால் தான் வாசனை வந்து சூப்பராக இருக்கும். 60% பூண்டு எடுத்தீங்கன்னா 40% வந்து நீங்கள் இஞ்சி எடுத்துக்கணும். அதாவது இப்போ வந்து நீங்கள் 100 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போகிறீங்க அப்படின்னா 60 கிராம் வந்து பூண்டு இருக்கணும், 40 கிராம் இஞ்சி இருக்கணும். அதே மாதிரி அரைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்த்தும் அரைக்கக்கூடாது. கழுவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஃபேனுக்கு கீழே வச்சு கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். தண்ணியோடு அரைச்சிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, சீக்கிரமே அதோட வாசனையும் டேஸ்ட்டும் போயிட்டு கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிரும். ஃபஸ்ட்டு இஞ்சியை மட்டும் போட்டு லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு சேர்த்து ஃபுல்லாக அரைச்சிக்கலாம். நம்ம சுத்தமாக தண்ணி சேர்க்காம அரைக்கிறதுனால அங்கங்கே 1-2 பூண்டு வந்து அடிப்படாமல் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற நார்மல் குக்கிங் ஆயில் தான். ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைக்கும் போது நல்லா ஸ்மூத்தாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பிரியாணி, குஸ்கா, கீ ரைஸ் இல்லை சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எந்த ரெசிபி செஞ்சாலுமே இதோட வாசனையும் டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் சமைச்சா ஒட்டும் அடிப்பிடிக்குன்றதுக்காக பெரும்பாலும் நான்ஸ்டிக் இல்லைன்னா அலுமினிய பாத்திரத்தில் சமைப்பீங்க. இந்த டிப்பை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இனி எப்போவுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் மட்டும்தான் சமைப்பீங்க. இங்கே வந்து நான் ஒரு ஃப்ரை பேன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நான்ஸ்டிக் பாத்திரமாக மாற்றணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க.
பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு பாத்திரத்தோட எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுருங்க. அடியில், சைடில், இந்த மேலே இருக்கிற விளிம்பில் எல்லா இடத்துலையும் நம்ம தேய்ச்சி விட்டுறலாம். இந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுலேருந்து புகை வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தை நம்ம நல்லா சீசனிங் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் இப்போவே சமைக்க போகிறீங்க அப்படின்னா இதை மறுபடியும் நல்லா சூடு பண்ணிவிட்டு நீங்கள் எப்பவும் போல் சமைக்க ஆரம்பிக்கலாம். இல்லை இப்போ சமைக்கல, நாளைக்கு தான் சமைக்க போகிறீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருங்க. நான் வந்து இப்போவே தான் இதில் உங்களுக்கு முட்டை பொரிச்சு காட்ட போகிறேன். ஸோ ஆறுன பாத்திரத்தை மறுபடியும் நம்ம நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. இதில் நம்ம எண்ணெயை ஊற்றலாம் வேண்டாம். ஒரு ப்ரஷ் வச்சு கொஞ்சமாக எண்ணெயை லைட்டாக தடவி விட்டுட்டு நான் உங்களுக்கு முட்டை பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நான்ஸ்டிக் மாதிரி எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நீங்கள் பாத்திரம் கடையிலேருந்து வாங்கிட்டு சமைக்கும்போது ஃபஸ்ட் டைம் மட்டும் இதே மாதிரி சீசனிங் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் சரி பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நான்ஸ்டிக் பாத்திரம் மாதிரியே நீங்கள் வந்து சமைச்சிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் செய்கிற தப்பு என்னென்னா பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடியே அதில் வந்து எண்ணெய் ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. பாத்திரம் வந்து நம்ம சமைக்கிற அளவுக்கு சூடாயிருச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்து தெளிக்கிறேன் பாருங்க. தண்ணி எல்லாத்தையுமே பாத்திரம் நல்லா உறிஞ்சிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எண்ணெய் ஊற்றவே கூடாது. இப்போ நீங்கள் எண்ணெய் ஊற்றி சமைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நமக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படும். இப்போ நான் தண்ணி தெளிக்கிறேன். தெளிக்கிற தண்ணி எல்லாமே பபிள்ஸ் மாதிரி எவ்வளோ சூப்பராக உருண்டோடுது பாருங்க. இதை வந்து மெர்க்குரி டெஸ்ட்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து மெர்க்குரி மாதிரி உருண்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி சமைக்க ஆரம்பிச்சோன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நமக்கு அதிகமான எண்ணெயும் தேவைப்படாது. நம்ம நான்ஸ்டிக் பாத்திரத்தில் சமைக்கிற மாதிரியே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக சமைச்சு முடிச்சிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க, நிறைய பிரியாணி வெரைட்டிஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து என்னதான் நான்ஸ்டிக்கில் இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அலுமினிய பாத்திரத்தில் சமைச்சாலுமே நம்ம வந்து நான்வெஜ் ரெசிபிஸ் இல்லை பிரியாணி வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த பாத்திரத்தில் சமைச்சாலுமே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திங்கன்னா லைட்டாக அடியில் ஒட்ட தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி சமைச்சிட்டு இருக்கேன். இப்போ இதில் நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறேன். இது வந்து நமக்கு பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த உடனேவே கூடவே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இது வந்து நமக்கு பாத்திரத்தோட அடியில் ஒட்டவே ஒட்டாது. இனி வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பக்கத்துலேயே நின்று அடிக்கடி கலந்து விட வேண்டியது இல்லை. இது அடி பிடிச்சிருமேன்ற டென்ஷனும் நமக்கு இல்லாமல் ரொம்ப கூலாக சமைக்கலாம். நம்ம வந்து என்னதான் குழம்பு பொரியெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் செஞ்சாலும் இப்போ ஏதாவது பொரிக்க போகிறோன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நிறைய எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் சரி, உடனே நம்ம வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் அப்படி இல்லைன்னா அலுமினிய கடாய் தான் எடுப்போம்.
ஏன்னா நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் பொரிச்சோன்னா ஏதாவது உள்ளே போட்ட உடனே அது போய் அடியில் நல்லா ஒட்டிக்கும், அதுக்கப்புறமா எடுக்கவே வராதுங்கிற பயம் வந்து நமக்கு இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி எது பொரிச்சாலும் சரி நீங்கள் இந்த பாத்திரத்திலேயே செய்யலாம். ஃபஸ்ட்டு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடு பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடாய் சூடாகிறதுக்கு முன்னாடியே அதில் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சூடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் உள்ளே பொரிக்கிறதுக்கு போடும்போது அது கண்டிப்பாக அடியில் போய் ஒட்டிக்கும், உங்களுக்கு எடுக்கவே வராது. டீப் ஃப்ரை பண்ணும்போது அடியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம இன்னொரு விஷயமும் செய்யணும். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்து எல்லாத்தையும் பொரிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது எவ்வளோ பொரிச்சாலும் சரி ஒன்று கூட உங்களுக்கு பாத்திரத்தோட அடியில் ஒட்டவே ஒட்டாது. எண்ணெயில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால நம்ம பொரிக்கும் போது இதுலேயும் உப்பு ஏறிடுமோ நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். உப்பு வந்து எண்ணெயோட அடியிலேயே தான் இருக்கும். இதை எடுத்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம சேர்த்த உப்பு வந்து அடியிலேயே தான் இருக்குது. நம்ம பொரிக்கும் போது இந்த பாத்திரத்தில் ஒன்று கூட ஒட்டலை பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து என்னதான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், நான்ஸ்டிக் இல்லை அலுமினிய பாத்திரம் எதில் சமைச்சாலுமே சமைக்கிற அத்தனை பேரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சமைக்கும் போது நெருப்பு வந்து பாத்திரத்துக்கு அடியில் தான் இருக்கணுமே தவிர பாத்திரத்தோட சைடில் எரியக்கூடாது. நீங்கள் ஸ்டவ்வை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நெருப்பு வந்து பாத்திரத்துக்கு வெளியில் சைட்லலாம் வரும்போது என்னாகும்னா பாத்திரத்தோட கலர் வந்து நமக்கு வெளியில் அப்படியே மாற ஆரம்பிக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த டைப் பாத்திரம் யூஸ் பண்ணாலும் இதே மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் சைட்லலாம் நமக்கு வந்து வேகமாக நெருப்பு எரியறதுனால சைடில் இருக்கிறதெல்லாம் நமக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சூடாகி தீஞ்சு போயிடும். சென்டரில் வந்து சூடு கம்மியாக இருக்கும். ஸோ எப்போவுமே நெருப்பை வந்து அடியிலேயே மெயின்டைன் பண்ணுங்கள். அடுத்து குட்டீஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டத்தையுமே இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம், இல்லைனா ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பேனை லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து பட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஸோ ரெண்டுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வாழைப்பழத்தை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் ரோஸ்ட் பண்ணாலே போதும், பழம் வந்து நல்லா மேஷ் ஆகி வரும். இப்போது இது கூட நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். ஒயிட் சுகர் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கனாலே போதும். இந்த மாதிரி நல்லா திரண்டு ஹல்வா பதத்துக்கு வரும். இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து கொஞ்சம் ஆறட்டும்.
இங்கே நான் வந்து பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதோட 4 ஓரங்களையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பிரெட் ஸ்லைசஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிரெட்டை நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு ஷீட் மாதிரி வரும். ஸோ அந்தளவுக்கு இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஓரங்கள் எல்லாத்தையும் நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. எல்லா பக்கத்துலேயும் நல்லா ஈவனாக தேய்ச்சதுக்கப்புறமா இது பார்க்குறதுக்கு நல்ல மெல்லிசாக ஒரு ஷீட் மாதிரி வந்திருக்கும். இப்போது இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வச்சு ரோல் பண்ண போகிறோம். இந்த பனானா ஸ்டஃபிங் வந்து நல்லா ஆறி இருக்கணும். ஸோ ஆறுனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம எப்போவுமே பிரெட் ரோலுக்கெல்லாம் ரோல் பண்ணுவோம் தெரியுமா, அது மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். இதோட ஓரத்தில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தொட்டு வச்சுட்டு லைட்டாக அழுத்தி விட்டிங்கனாலே போதும். இது வந்து பிரெட்டுன்றதுனால டக்குன்னு ஒட்டிக்கும். நம்ம வச்சுருக்க ஸ்டஃபிங் எதுவுமே வெளியில் வராத அளவுக்கு எல்லா பக்கத்துலேயுமே லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். ஸோ எல்லா பிரெட் ஸ்லைசஸ்லையும் இதே மாதிரி ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ண பேன்லேயே நான் மறுபடியும் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் நல்லா உருகுனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரெட் ரோலை இதில் வச்சு ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி திருப்பி விட்டு கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்கிறீங்கன்னா நெய் இல்லை பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பெரியவங்களுக்காக செய்கிறீங்கன்னா எண்ணெயே நமக்கு போதுமானது. நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பனானா பிரெட் ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு 5 நிமிஷம் தான் தேவைப்படும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை வந்து நீங்கள் ஈவினிங் டைம்லையும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.